வீட்டில் சுப நாட்கள், அதாவது கல்யாண நாள், பிறந்த நாள், ஒரு வெள்ளிக்கிழமை, இல்லை வீட்டில் விசேஷமான நாட்கள், இந்த மாதிரி நாட்களெல்லாம் சில விஷயங்கள் நம்ம சமைக்கக்கூடாது. அது தரித்திரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மங்களகரமான விரத காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விரத காலங்கள் இதிலெல்லாம் சமைக்கக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதோட அதாவது பதார்த்தங்களோட சேர்ந்து இது வரும்போது இது தரித்திரம் ஆகாது. தனியாக வீட்டில் எதுவும் இல்லைப்பா, பா ஒரு சாதம் வடித்து ஒரு ரசத்தை வச்சு விட்டுடு, ஒரு மிளகு ரசத்தை வச்சு விடு, வெள்ளிக்கிழமையோ இல்லை கல்யாண நாளுக்கோ, இதுதான். மற்றபடி நீங்கள் மொத்தம் செய்யறதோடு செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து தரித்திர வஸ்து உணவு உணவுன்னு சொல்கிறாங்க. அது பழைய காலத்தில் சொல்லப்படுறது. ஆனால் நம்ம சம்பிரதாயம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் சரிதான், எல்லாம் சேர்த்துக்கணும், எல்லாம் கரெக்டு தான், நமக்கு வேணும் தான். ஆனால் அந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் வேண்டாம், ஒரு மங்களகரமான நாள், ஒரு கல்யாணம், ஒரு விசேஷ நாட்களுக்கு வேண்டாம், ஒரு உயிரை கொன்று அன்றைக்கி நாம் சந்தோஷமாக இருக்க வேணாம் அப்படிங்க. மற்ற நாள்லாம் சாப்பிட்டுக்கலாம், எல்லா நாளும் நான்வெஜ் இருக்கக்கூடாதுலாம் சொல்லலை. இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருப்போமே அப்படின்னு சம்பிரதாயம். நான் சொன்ன மாதிரி இந்த முக்கியமான நாட்களுக்கு இது செய்யலைன்னா ஒரு தரித்திரம் இல்லாத நல்லா இருக்கும், சுபமாக இருக்குங்கிறது பெரியவங்களுடைய வாக்கு. வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சுப நாட்கள், அதாவது கல்யாண நாள், பிறந்த நாள், ஒரு வெள்ளிக்கிழமை, இல்லை வீட்டில் விசேஷமான நாட்கள், இந்த மாதிரி நாட்களெல்லாம் சில விஷயங்கள் நம்ம சமைக்கக்கூடாது. அது தரித்திரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மங்களகரமான நாட்கள்னு சொல்லுவோம் அதை. அதாவது பிறந்த நாள், கல்யாண நாள், வீட்டில் நமக்கு வந்து வீட்டில் விசேஷ நாட்கள்னு இருக்கும் இல்லையா, அப்புறம் குலதெய்வ நாட்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அது. அந்த மாதிரி நாட்களெல்லாம் சில விஷயங்கள் வீட்டில் சமைக்கக்கூடாது. இது போக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, முக்கிய விரத காலங்கள், விரத காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விரத காலங்கள் இதிலெல்லாம் சமைக்கக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். குறிப்பாக அகஸ்திக்கீரை, இந்த அகத்திக்கீரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அகஸ்திக்கீரையை வந்து வீட்டில் சமைக்கக்கூடாது. அகத்திக்கீரையை மட்டும் கிடையாது, கீரையே சமைக்கக்கூடாது. எது முக்கிய நாட்கள்லாம். ஏன்னா அது தரித்திர வஸ்துன்னு பேர், அதுக்கு பேர் கீரைக்கு தரித்திர வஸ்து அப்படின்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது எதுன்னா கீரை தான். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சத்தையும் கொடுக்கக்கூடியது. எல்லா விதமான சத்துக்கள் எல்லாம் இருக்கிறது கீரையில் தான் இருக்குது. அதனால் கீரை நம்ம சாப்பிடணும். கீரை இல்லாத உணவு இருக்கக்கூடாது. நல்லா நிறைய கீரைகள் சாப்பிடணும். ஆனால் சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்களை சொல்லப்படுறது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு பிறந்த நாளுக்கு வச்சுக்காதீங்க, ஒரு கல்யாண நாளுக்கு சாப்பிடாதீங்க, ஒரு வீட்டில் விசேஷ நாட்களுக்கு சாப்பிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுதே தவிர சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா தரித்திர வஸ்துவாக இருக்கிறதுனால.
அதுக்கப்புறம் மொட்டை சாம்பார்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேரே மொட்டை சாம்பார், அதுவும் பண்ணக்கூடாது விசேஷ நாட்களில். அப்புறம் மிளகு ரசம்னு சொல்லுவாங்க, மிளகு ரசத்தையும் நம்ம வந்து விசேஷ நாட்களில் செய்யக்கூடாது. இன்னொன்று ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம விசேஷ கல்யாண நாளோ இல்லை பிறந்த நாளோ அல்லது வந்து வீட்டில் விசேஷ நாளோ இல்லை வெள்ளிக்கிழமையோ இதெல்லாம் எப்படின்னா மற்ற பதார்த்தங்களெல்லாம் செய்துட்டு இதை செய்துக்கலாம், தப்பில்லை. இப்போ ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கிறீங்க, அதுக்கு ரசம் வச்சுக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை வீட்டில் ஆல்ரெடி வேறு ரெண்டு குழம்பு வைக்கிறோம், ஒரு மொட்டை சாம்பாரும் வைக்கிறோம்னா பிரச்சனை கிடையாது. இல்லை ரெண்டு பதார்த்தம் ஒரு பதார்த்தம் செய்கிறோம், அதோடு சேர்ந்து கீரை செய்கிறோன்னா தப்பில்லை. இதோட அதாவது பதார்த்தங்களோட சேர்ந்து இது வரும்போது இது தரித்திரம் ஆகாது. தனியாக வீட்டில் எதுவும் இல்லைப்பா, பா ஒரு சாதம் வடித்து ஒரு ரசத்தை வச்சு விட்டுடு, ஒரு மிளகு ரசத்தை வச்சு விடு, வெள்ளிக்கிழமையோ இல்லை கல்யாண நாளுக்கோ பிறந்த நாளுக்கோ நல்ல சுப நாட்களுக்கோ அப்படின்னா தான் சரியில்லை. ஒரு கீரையை பண்ணிவிடுமா, ஒரு கீரையை போட்டு சாதம் பண்ணிக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷ நாட்கள் கல்யாண நாளுக்கு பண்ணக்கூடாது. தனியாக மொட்டை சாம்பார் வை போதும் அப்படின்றது இருக்கக்கூடாது. இதுதான். மற்றபடி நீங்கள் மொத்தம் செய்யறதோடு செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து தரித்திர வஸ்து உணவு உணவுன்னு சொல்கிறாங்க. இது பழைய காலத்தில் சொல்லப்படுறது. அது எதுவாக இருந்தாலும் அதோட சேர்ந்து அந்த அந்த பேர்லேயும் சரி அந்த பொருள்லையும் சரி இருக்கிறதுனால நல்ல நாட்களுக்கு வேண்டான்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க. அதை நம்ம கடைப்பிடிக்கலாம். கடைப்பிடிச்சோம்னா நமக்கு சுபிட்சங்கள் இருக்கும். நான் தான் சொன்னேன், கீரை உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். கீரை இல்லாமல் சாப்பிடக்கூடாது. கீரை நிறைய சாப்பிடணும், உடம்புக்கு நிறைய சேர்த்துக்கணும். மருத்துவர்களுடைய மிகப்பெரிய ஆலோசனை இது. ஆனால் நம்ம சம்பிரதாயம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் சரிதான், எல்லாம் சேர்த்துக்கணும், எல்லாம் கரெக்டு தான், நமக்கு வேணும் தான். ஆனால் அந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் வேண்டாம், ஒரு மங்களகரமான நாள், ஒரு கல்யாண நாளைக்கு அதை சேர்த்துக்காதீங்க, இவ்வளோ தான் சொல்லுது. ஒன்றும் பெரிய முரண்பாடுகள் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் தரித்திர வஸ்துல வரதுனால எப்படின்னா, கீரை எப்படி கீரையை பற்றி எதுக்காக அது தரித்திர வஸ்துன்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு குடும்பத்துக்கு தரித்திரம் வந்துடுச்சு, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா அந்த கீரையை சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் இப்போ தான் கீரை வந்து வி விற்பனை, அதாவது விலைக்கு வருது. ஒரு நூறு வருஷம் முன்னாடிலாம் கீரை வந்து விற்பனைக்கு வராது. எல்லாம் அங்கங்கே தோட்டத்தில் இருக்கும், அங்கங்கே ரோடு ஓரத்தில் இருக்கும், அங்கே போய் பறிச்சுக்குவாங்க. அது காசு கிடையாது. பறித்து அதை அவிச்சு சாப்பிட்டுக்குவாங்க, பசியை தீர்த்துக்கிறதுக்கு அப்படி சாப்பிட்டுக்குவாங்க. உடலும் ஆரோக்கியமாக இருந்தது பசியை தீர்க்கிறதுக்கு. அதனால் அது வந்து ஒரு தரித்திர வஸ்து. நாடு கடத்துறதுன்னு அப்போல்லாம் ஒரு ஒரு இது உண்டு. நாடு கடத்துறது ராஜா படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க நாடு கடத்திடுவாங்க. இந்த மாதிரி நாடு கடத்தினா அவங்க போய் இந்த நாட்டை அந்த நாட்டை விட்டு எடுத்து எல்லையில் விட்டுட்டு வந்துடுவாங்க. அங்கே இவங்களுக்கு என்னென்னா முதல் உணவே அந்த கீரையாக தான் இருக்கும். அப்போ தரித்திரம் தான் வந்து முதல் விஷயமா இருக்குதுங்கிறதுனால ஒரு சம்பிரதாயமாக இதை கொண்டு வந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை. ஆரோக்கியம் பெரிய ஆரோக்கியமானாலும் இது மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் செய்ய வேண்டாம். அப்புறம் வெஜிடேரியன் நான்வெஜ் செய்ய வேண்டாம். ஒரு கல்யாண நாள் ஒரு பிறந்த நாளுக்கு நான்வெஜ் செய்ய வேண்டாம்.
ஒரு விசேஷ நாட்களுக்கு வேண்டாம், ஒரு உயிரை கொன்று அன்னைக்கு நாம சந்தோஷமாக இருக்க வேணாம் அப்படிங்க. மற்ற நாள்லாம் சாப்பிட்டுக்கலாம், எல்லா நாளும் நான்வெஜ் இருக்கக்கூடாதுலாம் சொல்லலை. இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருப்போமே அப்படின்னு சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டது. அதை நம்மளுக்கு யாருக்காவது உங்களால் இப்போ ஃபாலோ பண்ண முடியும்னா ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்குன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் இக்காலத்துக்கு ஒத்து வர மாட்டேங்குது. பழையபடியே சம்பிரதாயம் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இங்கே இந்த வேகமான உலகத்துக்கு, இந்த டிஜிட்டல் உலக உலகத்துக்கு சிலது ஒத்து வரலை. செய்ய முடியும்னா செய்யுங்க, செய்தால் நல்லது தான். மருத்துவத்திலே ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் ஓகே, ஒரு நாள் பட்னியாக இருங்க, ஒரு நாள் சாப்பிடாம இருங்க, உடம்புக்கு அதுவே நல்லது, அது சாப்பிடணும், ஒரு நாள் சாப்பிடாம இருங்கன்னே சொல்லுது. அப்போ பாருங்க, ஒரு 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 சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்குது நமக்கு. அதாவது ஒரு மாற்று யோசனைன்னுவாங்க. அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த முக்கியமான நாட்களுக்கு இது செய்யலைன்னா ஒரு தரித்திரம் இல்லாத நல்லா இருக்கும், சுபமாக இருக்குங்கிறது பெரியவங்களுடைய வாக்கு. உங்களால் முடிஞ்சால் நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.